அப்ப பரிசுத்தாவியின் நிறைவை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? பரிசுத்தாவியின் நிறைவை பெற்றுக்கொள்ள பாடல் அவசியம் இல்லை, மியூசிக் அவசியம் இல்லை. என்னை யாராவது சத்தமா கையை தட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, அலேலியா சொல்லு, ஆமேன்னு சொல்லு என்று திரும்ப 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 சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தனியாக இருந்தாலும் கூட நான் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட முடியும். பரிசுத்த ஆவியில் நான் நிறைய வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியானவரை குறித்து கொடுக்கப்பட்ட ரெண்டு முக்கியமான கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிந்தால் அவர் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுகிறார், அவர் என்னை நடத்துகிறார். என்ன அது? ரெண்டு முக்கியமான கட்டளைகள். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தாதிருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆவியானவரை அவித்து போடாதிருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை ரெண்டை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா உங்க லைஃப்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைத்து நடத்துவார். அந்த நிறைதல் அப்படிங்கிறது நடத்துதல், controlled by the Holy Spirit. Filling of the Holy Spirit is equal to control by the Holy Spirit. எபேசியர் நாலு முப்பது நம்ம வாசிச்ச வசனம். அன்றியும் ம்
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
எப்ப அவர் துக்கப்படுவார்? அவருக்கு பிடிக்காத ஏதோ ஒண்ணு நடந்தா அவர் என்ன செய்கிறார்? துக்கப்படுகிறார். உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. பரிசுத்த ஆவி உங்களை விட்டு போகல. ஆனா நீங்க அவருக்கு பிரியமில்லாத ஒன்றை செய்யும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? துக்கப்படுகிறார். உங்களை அவர் நிறைத்து நடத்த மாட்டார். அப்ப என்ன செய்தால் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படாமல் இருப்பார்? மேல வசனம் இருக்கிறது. என்னெல்லாம் வசனம் இருக்கு? இருபத்தி ஒன்பதாவது வசனம் என்ன போட்டிருக்கு?
கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
ம் ம்
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
ம் இதை செய்யாவிட்டால் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? துக்கப்படுவார். சோ நீங்க கெட்ட வார்த்தை பேசுறீங்க வீட்டுல, சபையில, ஆனால் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிறைஞ்சிடுறீங்க. Is it possible? அசுத்த ஆவி உங்களை ஏமாத்தி இருக்கு. உங்களைன்னா நம்ம சபையில் இல்லை, அநேக சபைகள் அப்படி இருக்கு. நம்ம சபையில் அப்படி யாரு இருந்தீங்கன்னா தயவு செய்து மாத்திக்கொள்ளுங்க. சபையிலே ஒரு அம்மா நிறையுது, வீட்டுல போனா தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறாங்க. அவரை பரிசுத்த ஆவியானவர் இங்கே நிறைத்து விடுகிறார். ஏன்னா அந்த அம்மா நல்ல அம்மாவா மாறிட்டாங்க. அம்மான்னு சொன்னோடனே இவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமாகுது, ஐயாவும் கூட. இங்க பரிசுத்த ஆவியானவர் பாக்குறாரு, இந்த அம்மா மாதிரி இந்த ஐயா மாதிரி நல்ல ஒரு நபரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றாரு? அப்படி நிறைக்க வர்றாரு. அவரால் நிறைக்க முடியல. ஏன்னா இன்னும் பாட்டு ஆரம்பிக்கல. இப்ப பாட்டை போட்டுட்டாங்க, தாளத்தை போட்டுட்டாங்க. அடுத்த நிமிஷம் அந்த அம்மா அப்படின்னு அல்லேலூயா ஆஹான்னு சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்கா பரிசுத்த ஆவியானவர் உள்ளே போகிறார், நிறைத்து விடுகிறார். அப்புறம் அந்த கேட்டை விட்டு போன உடனே பாட்டை ஆஃப் பண்ண உடனே அந்த அம்மா பழைய அம்மாவா மாறிடுறாங்க. வீட்டுல போய் இல்லாத பொல்லாதையும் பேசுறாங்க. புறங்கூறுதல் இருக்கு, புருஷனை திட்டுதல் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களை திட்டுறாங்க, சண்டை நடக்குது, குடும்ப சண்டை நடக்கிறது, எல்லாம் போகிறது. பரிசுத்த ஆவியானவர் பாவம், அவருக்கு இதெல்லாம் தெரியவில்லை. அடுத்த வாரம் அதே அம்மா வர்றாங்க, கீபோர்டு போட்ட உடனே அந்த அம்மா பரிசுத்த ஆவியால் நிறையிறாங்க. இது எவ்வளவு பெரிய வஞ்சகம் நம் தெரியணும். இது நாம யாரையும் குறை சொல்லல, பரிகாசம் பண்ணல. இது பயங்கரமான வஞ்சகம், இது ஒரு ஏமாற்றுத்தனம். கடைசி வரைக்கும் அவங்களுக்கு பரிசுத்தாவியின் நிறைவுனா என்னன்னே தெரியாது. அங்க இருக்கிற போதகர் கூட சந்தோஷமா இருப்பார், இந்த அம்மா மாதிரி பரிசுத்தாவியால யாரும் நிறைய முடியாது என்று அவர் அப்படியே சந்தோஷமா இருப்பார். அப்ப யார் இதை புரிஞ்சுக்கிறது? அந்த அம்மா தான் புரிஞ்சுக்கணும், அந்த ஐயா தான் புரிஞ்சுக்கணும். நான் வீட்டுல போகும்போது இப்படி இருக்கிறேன், இங்க வந்தா என்னைய ஆவி ஏதோ நிறைக்கிற மாதிரி தெரியுது, இது எப்படி சாத்தியம்னு அவங்க கேள்வி கேட்கணும். ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், நான் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு புரிஞ்சுக்கணும். சத்தியத்தின் மீதுள்ள அன்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனபடியால் கொடிய வஞ்சகத்தை யார் அனுப்புவார்? தேவனே அனுப்புவார். இப்படிப்பட்ட சபைகளுக்கு தேவனே அனுப்பிட்டார். ஏன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி என்னன்னு தெரியல, அதை பத்தி கவலை இல்லை. பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தி கொண்டே எப்படி அவரால் நிறைய முடியும்? அந்த கேள்வி நம்ம கேட்கணும் அல்லவா? பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திக்கிட்டு எப்படி அவரால் நிறைய முடியும்? இம்பாசிபிள். அதற்கு மேல இன்னொரு ஒரு கட்டளையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டு, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சொல்லுள்ள.
திருடு திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன்.
இருபத்தி ஆறு,
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது.
இருபத்தி அஞ்சு.
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன்.
நல்லா கவனிச்சிட்டீங்களா? பொய்யை களைந்து மெய்யை பேச கடவன். ஒருவேளை இதுல நான் கடைபிடிக்கலனா பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்த மாட்டார். அப்படி நடத்துகிறார் என்றால் அதற்கு பெயர் பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை. தயவு செய்து அந்த ஒரு நிமிஷம் நான் நிறைஞ்சிட்டேன், ரெண்டு நிமிஷம் நிறைஞ்சேன், அந்த பாடலை கேட்கும்போது நிறைஞ்சிட்டேன் மட்டும் ஒருபோதும் இந்த முடிவுக்கு வராதீர்கள். இது பயங்கரமான ஆபத்து. ஏன்னா நம்ம பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்திக்கிட்டே பரிசுத்த ஆவியானவரால் நிறைய முடியாது. நீங்க சபைக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? காலையில சபைக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுல என்ன நடக்கிறது, வாரம் முழுவதும் என்ன நடந்துச்சு, அதையெல்லாம் யோசித்து பாருங்க. நான் தேவனை ஆராதிக்க தகுதியானவனா? அங்க போய் நின்னுட்டு நிறையறீங்கன்னு சொன்னா சம்திங் ராங். அந்த சபை உங்களை தவறா வழி நடத்துதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆங்கிலத்துல சொல்ல போனா it's serious business. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒன்று. You have to come out of it. நீங்க தப்பிச்சுக்குங்க. அந்த கூட்டத்துல இருந்துகிட்டு நீங்க உண்மையான பரிசுத்த ஆவியினால் நிறைய முடியாது. முதல் கட்டளை பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து கட்டளை எபேசியர் நாலு முப்பதுல வாசிச்சோம், do not grieve the Holy Spirit. அடுத்து ஒன்று தெசலோனிக்கேயருடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
ஆவியை அவித்து போடாதிருங்கள்.
Don't quench the Holy Spirit. அவர் ஒன்றை பேசுகிறார், நீங்கள் அவித்து போடாதிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டாத ஒன்றை செய்யும் பொழுது அவர் துக்கப்படுகிறார். நீங்க செய்யாமல் விடும் பொழுது ஹோலி ஸ்பிரிட் ஒன்றை செய்ய சொல்லுகிறார். அதை நீங்க என்ன பண்றீங்கன்னா வேணான்னு அப்படி அவித்து போடுவிடு. அப்படி இருதயத்துல அது அப்படியே கொழுந்து விட்டு எரியுது, அதை அப்படி தண்ணியை ஊத்தி அணைச்சிடுறீங்க. எப்பெல்லாம் பரிசுத்தாவியான பேசுவார்னா, ஃபர்ஸ்ட் பாவம் செய்யும் பொழுது இருதயத்துல ஒரு பயம் வந்து அடிக்கும், அப்படியே அப்படியே இருதயம் குத்தும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாவம் செய்யும் போது ரொம்ப பேசும் அந்த இருதயம். இருதயம் பேசுனா வேற யாரும் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியானவர் தான் பேசுறாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை அப்படியே தண்ணியை ஊத்தி அணைச்சு விட்டுறீங்க. அடுத்த முறை செய்யும்போது கொஞ்சமா அது கேக்குது, திரும்ப தண்ணியை ஊத்தி அணைக்கிறீங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. சில பேர் இருதயம் மரத்து போய்விட்டது. கடினமான பாவத்துல அவங்க கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கிறாங்க. கடைசியில என்ன ஆகும்னா இருதயம் கடினமாகி இந்த தேவனை வெறுத்து போவாங்க, தேவன் மேல குறை சொல்லிட்டு போவாங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல பேசும் பொழுது அதற்கு கீழ்ப்படிங்க. முதல்ல அவர் என்ன பேசுறாருன்னா பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார். ஒரு விசுவாசியானாலும் சரி அவிசுவாசியானாலும் சரி, கன்விக்ஷன் அது இல்லைன்னா நீங்க பரிசுத்த ஆவியான நிறையல. சில வாலிப பிள்ளைகள் சபையில பாத்தீங்கன்னா பயங்கரமா பரிசுத்த ஆவியான நிறைவாங்க. இந்த ஜென்ஸ் சைடு அந்த அளவுக்கு நிறையிறது இல்லை. மேக்சிமம் லேடிஸ் அப்படி அதிகமா நிறையிறாங்க. சில வீடியோஸ்லாம் நான் பார்க்கும் பொழுது வாலிப பிள்ளைகள் அப்படியே கரகரன்னு பம்பர மாதிரி சுத்துறாங்க. கேட்டா பரிசுத்த ஆவியான நாங்க என்ன செய்யறோம், நிறையிறோம்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு வாலிப பெண் கால் பண்ணும் பொழுது, நான் எங்க பேரண்ட்ஸுக்கு தெரியாம நான் ஒரு பையனை நான் விரும்புறேன், இது ஒரு பாவம்னு எனக்கு தெரியும், நான் வந்து இதுல இருந்து விடுபட விரும்புறேன், இப்ப நான் வந்து நிறைய தவறு செய்தேன். அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பரிதாபகரமா இருந்தது. அப்ப அந்த பெண்கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க பாவத்துல இருக்கிறீங்கன்னு தெரியுது, நீங்க ஆனா தொடர்ந்து ஆராதனைக்கு போறீங்க. ஆராதனைக்கு போவோம், பாடல் பாடுவோம், நான் தான் கொயர் டீம்ல இருக்கிறேன். அடுத்து என்ன நடக்கும்? ஆவியினால் நிறைவீங்களா? ஆமா. என்ன பண்ணுவீங்க? நான் ஆவியினால் நிறைவேன், அந்நிய பாஷை பேசுவேன், சில சமயம் போதகர்கள் வரும் பொழுது நான் கீழே விழுவேன். அந்த பொண்ணுக்கு நான் அதை தான் சொல்லி புரிய வச்சேன். நீங்க இவ்வளோ பெரிய பாவத்தில் இருக்கிறீங்க, பேரண்ட்ஸுக்கு தெரியாம, சபை மூப்பர்களுக்கு தெரியாம, ஒரு அந்நிய மார்க்கத்துல ரட்சிக்கப்படாதவர்களிடத்துல நீங்க திருமணம் செய்யக்கூடாது என்று இருக்கும்போது, நீங்க இவ்வளவு பெரிய பாவத்துல நின்று கொண்டிருக்கும் பொழுது எந்த ஆவியானவர் உங்களை நிறைச்சாருன்னு கேட்டேன். அந்த பிள்ளைகிட்ட பதிலே இல்லை. இதுதான் வஞ்சகம். எத்தனை இடத்துல ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார்.
நாம எதுல வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் தெரியுங்களா? இவங்க பாடலை பாடி கையை தட்டின உடனே ஒரு உற்சாகம் வந்து விடுகிறது, என்னுடைய கவலைகள் எல்லாம் மறந்து விடுகிறது. அந்த கொஞ்ச நேரம் நான் உற்சாகத்தில் இருக்கிறேன், அதை நான் என்ன நம்பிடுறேன், ஆவியின் நிறைவு என்று நம்பி விடுகிறேன். ஆனால் எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆவியானவர் பேசுகிறார், இது தப்புமா, இது தப்பு சகோதரனே, இதை செய்யாத, நீ ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிற, படிக்க மாட்டேங்கிற. ஆவியானவர் பேசுனது இல்லையா விசுவாச பிள்ளைகிட்ட? எந்த கடமையையும் செய்யாமல் என் தான் தோன்றித்தனமாய் சுற்றி கொண்டிருக்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிற ஒருவர் சபையில வந்து நிறைந்து கொண்டிருக்கிறார். இது எப்படி சாத்தியம்? இது எதுவுமே ஆவியின் நிறைவு இல்லை பிரியமானவர்களே. நாம வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது அது செல்ஃப் கண்ட்ரோல்டு ஸ்பிரிட். பரிசுத்த ஆவியின் நிறைவு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஒழுக்கம் இருக்கும், அங்கு பாவம் இருக்காது, அங்க ஒளிவு மறைவு இருக்காது.